ஹரி ஓம் மகா காளி. பகவானுடைய நடைமுறைகள், அவருடைய கள்ளங்கபடமற்ற அந்த பரிசுத்த ஆத்மாவினுடைய தரிசனம் நிர்வாகி மதுருக்கு கிடைத்து கொண்டே இருக்கு. ஏன்னா இது மாதிரி பெரிய செல்வாக்குகளை வைத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்களை சுற்றி நயவஞ்சகர்களும் நயந்து பேசி காரியம் சாதிக்கிறவர்களும் பாசாங்கு வார்த்தை சொல்பவர்களும் பொய்முகம் கொண்டவர்கள் தான் நிறைந்து இருப்பாங்க. நிஜத்தை நிஜமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் குறைவாக இருப்பாங்க. இத்தகைய ஆத்ம சுத்தம் கொண்ட ஒரு பெரிய ஒரு உன்னத நிலையில் இருக்கிறவங்களெல்லாம் அவங்க வாழ்நாளில் பார்ப்பது அரிது. அதனால் அவருக்கு அதனுடைய விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷம் நம்ம ஆலயத்தில் இருக்குன்னு நம்புகிறார். அந்த தட்சிணேஸ்வர காளி ஆலயத்தில் இது போல ராணி சம்பந்தப்பட்டவங்க, ராணி குடும்பத்தினர் வந்தால் அங்கே தங்குவதற்கென்று தனியாக ஒரு மாளிகை உண்டு. கோயிலிருந்து சற்று தள்ளி இருக்கும், கங்கைக்கரை ஓரம். ஆனால் அந்த மாளிகையினுடைய மாடத்தில் அமர்ந்து பார்த்தா ஆலயத்தினுடைய பரவலான காட்சிகள் தெரியும். அப்படி ஒரு முறை அங்கே அமர்ந்து இரவு நேரத்தில் தங்கியிருக்கிற மதுர் வந்து தூக்கம் இல்லாமல் நடு இரவில் எழுந்து வந்து மாடத்தில் அமர்ந்து கொண்டு குக்கா புகைத்து கொண்டிருக்கிறார். அப்போ பார்க்குறாரு, அப்படியே பார்வையை அப்படியே சாதாரணமாக பார்க்கும்போது பகவான் தங்கியிருக்கிற அறைக்கு வெளியே பகவான் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து போவதை பார்க்கிறார். என்ன இது, தூங்கலையா அவர் தான் நடக்கிறாரா அப்படின்னு கூர்ந்து பார்க்கிறாரு. பகவான் தானாக ஏதோ பேசிக்கொண்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடக்கிறார். அப்படி பார்த்து கொண்டே இருக்கிறார் மதுர். ஒவ்வொரு தூண்களுக்கும் கடந்து கடந்து பகவான் நடந்து வரார். பகவான் நடந்து ஒரு தூணை கடந்து வருகிறார். இவர் பார்த்து கொண்டிருக்கிற மதுருக்கு உடம்பெல்லாம் வேர்த்து விடுகிறது. குடித்து கொண்டிருந்த குட்கா புகையினுடைய குழலை அப்படியே வீசி எறிந்து விட்டு தட தட தடன்னு நாற்காலியை விட்டு எழுந்து நின்று இப்படி கூர்ந்து பார்க்கிறார். பகவான் அங்கு நடக்கவில்லை, மகா காளி நடக்கிறாள்.
அப்படியே கைகள் உதற கையெடுத்து தொழுகிறார். அடுத்த தூணை கடந்து போகிற போது அங்கு சிவபெருமான் நடந்து போகிறார். என்னடா அது அப்படின்னு தன்னைத்தானே அவருக்கு உடல் ஆட ஆரம்பித்து விடுகிறது. அடுத்த தூணுக்கை கடந்து பகவான் தானாக பேசிக்கொண்டு போகிறார். அடுத்த தூணை கடந்து போகிற போது குழலூதும் கிருஷ்ணன் நடந்து போகிறார். அந்த முனைவரை நடந்துவிட்டு அந்த வரண்டாவில் திரும்ப இப்படி நடக்கிறார். திரும்ப அவருடைய நடையின் பொழுது இந்த காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்படியே உளுந்தடிச்சு ஒடியாடுறார். ஒடியாந்து பகவானுடைய பாதத்தில் விழுந்து தேம்பி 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 அழுகுறார். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு, நீங்க யாருன்னு தெரிஞ்சிடுச்சு, நான் ஏதாவது உங்களுக்கு இதுநாரும் நூலளவு பிழை செய்திருந்தாலும் என்னை மன்னிச்சிடணும், நீங்க பெரிய நிலை, பெரிய பகவான், நீங்க தான் காளி, நான் பார்த்து விட்டேன் அப்படிங்கிறார். இந்த சம்பவத்தை தன் சீடர்களுக்கு சொல்கிற போது பகவான் சொல்கிறார், இவ்வாறு ஆலயத்தினுடைய நிர்வாகியா இருக்கிற மாபெரும் ராணியினுடைய மாப்பிள்ளையாக இருக்கிறவர் என்னிடம் வந்து நமஸ்காரம் செய்து கதறிய போது எனக்கு பெரும் அச்சம். நாளை இந்த சமூகம் நம்மை எப்படி சொல்லும், மாப்பிள்ளையை ஏதோ இவன் மனவசியம் செய்து வைத்திருக்கிறான் அப்படின்னு ராணிகிட்ட போய் அவதூறா சொல்லி இன்னும் கெட்ட பேர் ஆக்கிடுவாங்களே, இந்த காட்சி ஏண்டான்னு இவன் பார்க்கணும் அப்படின்னு நான் பதற்றம் அடைந்தேன், பயந்தேன்.
அப்படின்னு சொல்றார். மாப்பிள்ளை மதுருக்கு முன்பொரு காலத்தில் ஒரு குறி சொல்லக்கூடியவர், உனது வாழ்க்கையில் உனது இஷ்ட தெய்வமான மகாகாளியின் தரிசனம் கிட்டும், அது மட்டுமல்லாமல் அந்த காளி மனித ரூபத்தில் உன்னுடனே நடமாடுவாள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை அவர் பெரிதுபடுத்தலை, நம்பவும் இல்லை. இந்த தரிசன காட்சியை கண்ட பிறகு அவர் பரிபூர்ணமாக அந்த வாக்கு பலித்து விட்டது. மகாகாளி மனித ரூபத்தில் நடமாடுகிறாள் என்றால் அது ராமகிருஷ்ணர் என்கிற ஆழமான உணர்வு அவருக்குள் ஏற்படுகிறது. அன்றிலிருந்து பகவானுடைய முதல் சேவகர் போல அனுதினமும் அவர் முன்பு கைகட்டி நிற்கக்கூடிய நிலைக்கு தன்னை நடத்தி கொள்ள ஆரம்பித்தார்.
ஹரி ஓம் மகா காளி.